வில்லேஜ் வீட்டில் ரெண்டு ஆளுங்க வந்து வேலை செஞ்சாங்க. எல்லாம் முடிச்சு நானும் கூட மாட எல்லா வேலையும் செஞ்சேன். வாசல் கூட்டி கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி இந்த கோயிலில் இப்போ 6 மணிக்கு விளக்கு பூஜை, அபிஷேகம் சாமிக்கு ரொம்ப விசேஷம். பழையனூர் மாரியம்மன் அந்த கோயிலில் மத்தியானம் முடிஞ்சிருச்சு. நான் வந்தேன், எனக்கு டயர்ட், போக முடியல. இப்போ அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு ஒடியாரணும். குளிச்சுட்டு இன்னொரு தடவை குளிக்கணும். வீடெல்லாம் க்ளீன். காலையில் எங்கள் அம்மா வீட்டில் குளிச்சுட்டு வந்துட்டேன். சாமி கும்பிட்டு தான் வந்தாங்க. இருந்தாலும் குளிக்கணும். நல்லா வீடு ஃபுல்லாங்க. எங்கள் பக்கத்தில் போன வாரம் ஒரு டெத் ஆயிடுச்சு. அதனால் ரோடு மேலே இருக்கனால ஃபுல்லாக எல்லாம் பாருங்கள், நீட்டாக வீடை சுற்றி எல்லாம் கழுவி தள்ளி நீட்டாக பண்ணிட்டு, பாவம் காலையில் மத்தியானம் வந்து 12:30 1 மணிக்கு வந்தா எல்லாமே கழுவிட்டோம் வெளியில். அம்மா பாருங்கள், தண்ணியே ஊற்றலாம் கூட பூத்து குலுங்குவாங்க. சாமி ஆசீர்வாதம் நமக்கு. எல்லாம் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கழுவியாச்சு. பின்னாடி எல்லாம் டைம் ஆயிடுச்சு. குளிச்சுட்டு அந்த மாரியம்மன் கோயிலுக்கு போகணும். டயர்டாயிடுச்சு உடம்பு. அங்கேருந்து அந்த 4-5 மணிக்கு எழுந்திரிச்சு ட்ரெயினில் வரணும், பஸ்ஸில் வரக்கூடாது. எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. படி கிடி எல்லாம் நீட்டாக கழுவி வீடு ஃபுல்லாக நீட்டாக பண்ணிட்டேங்க. அவங்கெல்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க. சும்மா நான் கூட மாட எடுபுடி வேலை. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வெயிட் தூக்கக்கூடாது, குனியக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சேன். ஃப்ரிட்ஜு தான் எங்களுக்கு வேலை வாங்கிடுச்சு. இல்லைன்னா எப்பயோ வேலை முடிஞ்சிருக்கும். யார் வேலைன்னு தெரில, ஈபிக்காரர் வேலையா? நீட்டாக எல்லாம் பண்ணியாச்சுங்க. எல்லாம் பண்ணி சாமி தட்டெல்லாம் விளக்கி எல்லாம் நீட்டாக இப்போ குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றிட்டு ஓடணும். எல்லாம் நீட்டாக பண்ணிட்டோம். எங்கள் வில்லேஜ் வீடு பாருங்கள். டவுன் வீடை விட வில்லேஜ் வீடு சூப்பராக இருக்கும். தண்ணி குடிக்க வச்சுருக்கேன். சரி, ஒரு நாளைக்கு இருந்துட்டு நாளைக்கு மதியம் இல்லைன்னா நாளை காலையில் கிளம்பிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கே கிளம்பிடுவேன். சனிக்கிழமைன்னு பார்த்தா இந்தும் எங்கள் வீடு தான். எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கே போகிறதுக்கு கணக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாளைக்கு மதியானமாக கிளம்பிடுவேன். 2-3 வேலை இருக்குது. இந்த பருப்புங்கெல்லாம் பாதி பாதி எல்லாம் இங்கே வச்சுட்டு போயிருக்கோம். அது ஃபுல்லாக எல்லாமே பருப்பு ஐட்டம் தான். அதெல்லாம் நாளைக்கு ஒரு தடவை காய வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு கிளம்பிடுவோம், அவ்வளோதான். ஃப்ரிட்ஜில் எல்லாம் கொஞ்சம் ஈரமாயிடுச்சு, எல்லாம் எடுத்து எல்லாம் நீட்டாக பண்ணிட்டாங்க பாருங்கள், செம்ம சூப்பராக. அவ்வளோதான். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனல் பார்க்குறவங்க எல்லாம் பெல் பட்டன் டச் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் செல்லுக்கு என் வீடியோ உடனுக்குடன் வரும். வில்லேஜ் வீட்டு வேலை முடிஞ்சிச்சு. வாங்க கோயிலுக்கு போவோம்.
ஓ, மழை வந்துருச்சுன்னா வந்துருச்சு. மழை வருது, மழை மழை மழை. மழை வந்துருச்சு. மழை பெய்யும், மழை பெய்யும், மழை பெய்யும், மழை பெய்யும். வரேன்டா வரேன்டா, போயிட்டே இருந்தேன். லேட்டாக வந்துட்டீங்க போங்க, மழை வேற வருது. உக்காரது எங்கன்னு தெரில.